நாங்கள் ஈரோட்டில் இருந்து வந்திருக்கோங்க.
மணப்பாறையில இருந்து வந்திருக்கோம்.
மணப்பாறை பக்கத்துல ஒரு வில்லேஜ் தான்.
ஜூலை 29 தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கேன்.
ஆக்சுவலி ஊரே விஜய் ஃபேன்ஸ் தான் சொல்ல போனா. ஆமா, குரும்பப்பட்டி.
விஜய் அண்ணாவை பார்க்க முடியாது, கூட்டமாக இருக்கும். முதல்ல அவரு வர்ற இடத்தையாவது பார்க்கலான்ட்டு தான்.
கோயிலுக்கு போலாம்னா இந்த லேடிஸ் தான் இல்ல இல்ல நாங்க இங்க தான் வருவோம்.
தீவிரமான விஜய் ஃபேன் தான்.
தளபதி ஃபேன்ஸ் தான்.
பார்த்தீங்கன்னா மணப்பாறை ஆர் கதிரவன் வந்துட்டு மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. அவர் தலைமையில சும்மா ஒரு 150 வண்டியில ஒரு 5000 பேர் வர திட்டமிட்டுள்ளோம்.
எங்க அப்பா கூட வந்துடுவாங்க.
பாண்டி கோயிலுக்காக வந்திருந்தோம். அப்படியே இங்கே மாநாடு நடக்குதுங்கவும் சரி எல்லாரும் ஃபேமிலியெல்லாம் ஆசைப்பட்டாங்க, எல்லாம் வந்து பார்த்து போகலான்னு டெய்லி நியூஸ் சேனலில் பார்த்துட்டு மிக பிரம்மாண்டமாக இருக்குன்ட்டு பார்த்துட்டு சரி எங்களை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ஃபேமிலியெல்லாம் ஆசைப்பட்டாங்க. பிரம்மாண்டமாக இருக்குது. மாநாடு அன்னைக்கு இந்த குழந்தை குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியுமான்னு தெரியல. ஸோ அதனால இன்னைக்கு அப்படியே ஒரு விசிட் அடிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு வரும்.
விக்கிரவாண்டி மாநாடு போனீங்களா?
விக்கிரவாண்டி மாநாடு போயிருந்தோம்னே போயிருந்தோம். இல்லை, அங்கே போயிருந்தோம். போயிருந்திருக்கப்ப என்ன ஆச்சுன்னா சரியான டிராஃபிக்கு, ஒரு 7 கிலோமீட்டருக்கு முன்னாடி எல்லாம் நாங்கள் லாக் ஆகிட்டோம். ஸோ இந்த டைம் என்ன பண்ணியிருக்கோம்னா முன்னாடி நாளே நைட்டே கிளம்பி வந்துடலாம். நாங்கள் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியிலேருந்து ஆர் கதிரவன் தலைமையில் ஒரு 5000 பேர் வரலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். முன்னாடி நாள் நைட்டே இங்கே வந்து இடம் மாதிரி பார்த்துருக்கோம். அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு காலையில் 10 மணிக்கெல்லாம் இங்கே வந்துடலான்னு ஒரு பிளான்ல இருக்கிறோம்.
அந்த இப்போ மாநாடு பார்த்தீங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இல்லை, டோட்டலி இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து 2026 நிச்சயம் தளபதி ஆட்சியை பிடிச்சிருவான்ட்டு அந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. இடமே காமிக்குது. பார்க்குறப்ப கண்டிப்பாக மக்களுக்கும் இங்கே வந்திருந்த எல்லா ஃபேமிலிஸுக்கும் கண்டிப்பாக தளபதி வந்தால் ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க.
அந்த மாநாடு டிஃபரன்ஸ் சொல்லுங்க. அந்த மாநாடு பார்த்திருப்பீங்க.
அந்த மாநாடுல வந்துட்டு என்னன்னா தண்ணி பற்றாக்குறை இருந்துச்சு. இங்க பாத்தீங்கன்னா பாக்குற இடம் பூரா பைப்பு இருக்குது. நினைச்ச நேரம் தண்ணி குடிக்கலாம். எல்லாமே ஃபில்டர் வாட்டர் தான். எல்லாமே குடிச்சு குடிச்சு பார்த்தாங்க. கேன் அங்கே அதையும் பார்த்தோம், இறக்கி வச்சிருக்காங்க. நல்லா மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க.
அது மாதிரி இடம் வசதி, இடம் அங்க அந்த அளவு தெரியுதா? அந்த மாநாடு
இல்ல அதை விட இது ஒரு 2 மடங்கு பெருசா இருக்க மாதிரி இருக்குது. பட் வந்து நாங்க ரியலா பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். 510 ஏக்கர் ரியலா நாங்க மாநாடுக்கு வந்து இதை அங்கே உள்ள கூட்டத்துல அந்த தளபதின்னு கத்துற எல்லா தொண்டர்களும் கத்துற அந்த இதை பார்க்கணும் அப்படின்னு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இல்லையா? இல்லை, கண்டிப்பா நான் எதிர்பார்க்கல. சும்மா நியூஸ்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்கன்ட்டு கண்டிப்பா எந்த ஒரு கட்சியும் இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்திருக்குமா அப்படின்னாது ஒரு கேள்விக்குறிதான். மிக பிரம்மாண்டமா மிக சிறப்பான ஒரு ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மெயினா வர்றவங்களுக்கு வந்துட்டு தண்ணி வசதி பண்ணி கொடுக்கணும்ட்டு தளபதி மிக சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு.
அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு?
இல்ல, இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ள வந்தவன என்ன சொல்றதுன்னு தெரியல. நாங்க ஏதோ நினைச்சு வந்தோம். அப்படியே ஒரு மாதிரி சொன்ன மாதிரி கூஸ் பம்ப்ஸ் தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏதாவது யதார்த்தமா வந்தோம். சரி இவங்க எல்லாம் ஆசைப்பட்டாங்க, எங்க மதுரையில மாநாடுனீங்க அப்பதான் கூட்டிட்டு போக மாட்டீங்க, இப்போவாது கூட்டிட்டு போங்க அப்படின்னு எல்லாம் ஆசைப்பட்டாங்க. ஆமா, ஆக்சுவலா 2 பிளான் இருந்துச்சு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இன்னொன்னு இது. எல்லாரும் நாங்க கூட கோயிலுக்கு போலாம், எங்களை கண்டிப்பா இங்கதான் நீங்க கூட்டிட்டு போகணும், பார்க்கணும், நேர்ல பார்க்கணும், நம்ம மதுரை அழகர் எப்படி வருவார் அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு காத்துக்கிட்டு இருக்கோம்.
ராம்பா பாக்கல.
அது அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கோம் கற்பனையில. நடந்து போறப்பயே நம்ம அப்படியே நிக்கிறோம், தளபதி வராரு அந்த மாதிரி ஒரு ஃபீல்.
அப்படியா?
பயங்கர ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமா ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு.
ராம்பாக்ல வரப்போ ஒரு பிஜிஎம் போட்டா என்ன பிஜிஎம் சூட் ஆகும்?
நம்ம மதுரைக்கு ஷூட் ஆகும்னா அழகர் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த அழகர் இது போட்டுட்டு இருக்காங்க.
நம்ம வீடியோ தான் ஒருத்தர் சொன்னாரு, அது நம்ம தான் போட்டோம். அந்த இது அழகர் போட்டு
நம்ம தளபதி பொறுத்த வரைக்கும் எந்த பாட்டு போட்டாலுமே தளபதிக்கு அது இதே கிடையாது. இந்த கட்டு காப்பி அதெல்லாம் கிடையாது. எந்த பாட்டு இருந்தாலுமே தளபதி வந்தாருன்னா அதுக்கு சூட் ஆகும்.
சூட் ஆகும். மதுரை மக்கள் அந்த அழகர் வராரு வராரு அந்த பாட்டு போடணும்னு ஆசைப்படுறாங்க.
போட்டா அந்த ஒரு பிஜிஎம் வரும் பாருங்க, உங்களுக்கே தெரியும். போட்டா இங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, அப்போதைக்கு பயங்கரமா இருக்கும்.
இதனால திரையில பார்த்துருந்தவங்க நேர்ல பார்க்க போற ஒரு
அது எப்படி சொல்றது, சொன்ன மாதிரி தான் ஏதோ கனவுல பாக்குற மாதிரி ஒரு மாதிரி ஓவரா இருக்கும் சொன்னா. ஆனா உண்மையாலுமே அப்படிதான் இருக்கு. உள்ள ஒரு அந்த ஒரு ஃபீலு பயங்கர. நம்ம வீட்டு பிள்ளைய ஒரு மாதிரி ரொம்ப பார்க்காம திடீர்னு பாக்குறப்ப ஒரு மாதிரி அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கு. கண்டிப்பா லாஸ்ட் டைம் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல மாட்டிக்கிட்டோம், இதுல டிராஃபிக்ல. ஆமா ஆமா ஆமா. இந்த டைம் கண்டிப்பா அதான் ப்ரீ பிளான், ப்ரீ டேவே முன்னாடி நாளே பிளான் பண்ணிட்டோம். கண்டிப்பா வந்து எப்படியாவது பார்த்து எவ்வளவு முன்னாடி போக முடியுமோ போய் தளபதி நேரில் பாத்துடணும். ஆமா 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 ஆமா.
ஏன் இப்ப எத்தனை பேர் அவங்க வர்ற மாதிரி உங்க எங்க ஓகே
இல்லை, நாங்கள் மணப்பாறை தொகுதியிலேருந்து வந்திருக்கோம். நான் ஆக்சுவலாக வந்துட்டு இயக்கத்தில் வந்துட்டு களப்பணி நிறைகள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே
எங்கள் தொகுதியில் பார்த்தீங்கன்னா மணப்பாறை ஆர் கதிரவன் வந்துட்டு மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. அவர் தலைமையில் சும்மா ஒரு 150 வண்டியில் ஒரு 5000 பேர் வர திட்டமிட்டுள்ளோம்.
சூப்பர்.
எல்லாருக்குமே சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இங்கேயே வந்து சமைச்சு எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டு மாநாட்டு திடலுக்கு ஒரு 10 மணிக்கெல்லாம் இங்கே வந்துடுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணதை இந்த டைம் மிஸ் பண்ணக்கூடாது. 2026 கண்டிப்பாக முன்னோட்டமாக பார்த்துட்டோம்.
அதான் முன்னோட்டமா இப்ப பாத்துட்டீங்க. உங்களுக்கு எங்கன்னா பிளேஸ் பண்ணலாம், எங்கன்னா வந்து ஸ்டே பண்ணலாம், எல்லாமே பாத்துட்டீங்க.
ஸ்டே பண்ணலாம், எல்லாமே வெல் பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம்.
சூப்பர்.
ஆனால் வர வழியில் என்னன்னா அந்த மாதிரி நல்லா இருந்த ரோடை பறிச்சு போட்டிருக்காங்கன்னு நியூஸில் கேள்விப்பட்டேன். பட் அது வந்துட்டு ஒரு அன்வான்டான ஒரு திங் தான்.
பழையங்குளம் கிட்ட
ஆளுங்கட்சி வந்துட்டு தளபதியை பார்த்து பயப்படுதான்னு தெரியல. கண்டிப்பாக 2026க்கு அப்புறம் இப்போ ஆண்டுகிட்டு இருக்க கட்சி கொள்கை எதிரி பிஜேபியும் அரசியல் எதிரி திமுகவும் சேர்ந்து தான் தளபதி எதிர்க்குது.
இல்ல, அது இன்னொரு சில பேர்.
அதுக்கெல்லாம் துணிஞ்சுதான் எங்கள் தளபதி வராரு. கண்டிப்பாக கொள்கை எதிரி பிஜேபிக்கும் அரசியல் எதிரி திமுகவுக்கும் 2026ல எங்கள் தளபதி நல்ல ஒரு பாடம் புகட்டுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேற யாரும் பேசுறீங்களா?
ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நம்ம வேலை இப்படி இருக்கும், ஹாப்பியாவும் இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
சொல்ல வார்த்தையெல்லாம் சொல்ல முடியல இடம்.
அந்த டேட்ல வர முடியாது, அதனால முன்னாடியே வந்து பார்த்தோம்.
ஓகே
இமேஜினேஷன்ல இருக்கோம் நாங்க.
ஓகே
சொல்லி என் பையன் கூட மோஸ்ட்லி தளபதி தான்.
ஓகே
சாங் வந்தாலும் டான்ஸ் எல்லாமே வந்து full and full Thalapathy fan தான்.
ஓகே.
கண்ணு கில்லி படத்தை கூட விடாம பார்ப்பாரு 4 டைம். கண்டிப்பா 2026ல வந்து தளபதி வந்து சிஎம் ஆவார்னு நம்பிக்கையோட இருக்கோம் நாங்க. கண்டிப்பா நடக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம கேட்டிருக்கோம் 21 அன்னைக்கு மார்னிங் தான் உள்ள அலோவ் பண்ணுவேன்ட்டு இருக்காங்க.
ஓ, எத்தனை மணிக்குண்ணா?
21 அன்னைக்கு மார்னிங் காலைல ஏர்லியாகவே ஓப்பன் பண்ணிடுவாங்க.
ஏர்ல ஓப்பன்.
ஆமாம், அது 28 நைட் வந்தாலும் உள்ள அலோடு கிடையாதான். எல்லாமே கேட்டால் எல்லாமே சொன்னாங்க.
போட்டு நீங்க கேம்பெயின் பண்ணுவீங்க.
நாங்க வந்து 10,000 கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு.
ஓகே.
சரி, ஓகே, thanks.
புரியல.
எப்படி மாநாடுக்குள்ள வந்தீங்க, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. நான் வந்து செல்லூர் தொகுதி அன்பண்ணன் தொகுதியில் தான் இருக்கேன்.
சரி.
அவர் அன்பண்ணன் பயலுக தான், அவர் தொகுதி தான். மாநாடு பார்க்கும்போது இடம் பார்க்கும்போது நல்லா இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்குது. 21ஆம் தேதி இன்னும் மாசாக இருக்கும். 2026இல் வந்து ஒரு மாற்றம் வேணும் தமிழகத்துக்கு. இப்போ நடக்கிற ஆட்சி வந்து சரியில்லை. பார்த்தீங்க சென்னையில் என்ன நடக்குதுன்னு. தூய்மை பணியாளர்களுக்கு உள்ளே கூப்பிட்டு போய் அடிக்கிறாங்க. அடிக்கிறதே தப்பு. அவங்க ஒரு நாள் குப்பை அள்ளலைன்னா எவ்வளோ ப்ராப்ளம் வரும் தமிழ்நாட்டுக்கு நல்லா தெரியும். எவ்வளோ பிரச்சனை வரும்னு, எவ்வளோ பிரச்சனை வரும்னு தமிழ்நாட்டுக்கு தெரியும். அவங்க வந்து கவர்மெண்ட்டு வந்து என்னன்னா அவங்க வேலையை ஏன் தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்தாங்கன்னு முத கேள்வி நமக்கு முத கேள்வி அங்கே தான் வருது. ஏன் அவங்க தான் வந்து ஏன் இந்த
இல்ல, நம்ம அடுத்து நடக்கிறது சொல்ல வேணாம். இப்ப நம்ம எக்ஸ்பெக்டேஷன் இது என்ன நடக்கும் அடுத்து முடிஞ்சு போச்சு.
மாநாடு எப்படி
மக்கள் வந்து மூணாவதா விரும்புறாங்க. இப்ப தளபதி வர்றது என்னன்னா எல்லாரும் வந்து அந்த ரெண்டு கட்சி இருந்தா மூணாவதா விரும்புறாங்கல்ல.
இல்லை அதை சொல்லி ஆகணும், அதை சொல்லி ஆகணும், நடக்கிற விஷயத்த சொல்லி ஆகணும்.
ஓகே ஓகே.
ஏன் தளபதி வராரு வராரு? நம்ம வந்து தளபதி வர அவசியமே இந்த ஆட்சி நல்லா இருந்தா தளபதி எதுக்கு வர போறாரு இங்க? அவர் என்ன வேலை இல்லாமல் அவர் வாட்டியை சம்பாரிச்சு போடலாம்ல, 100 கோடி 200 கோடி சம்பளம் வாங்கலாம். ஏன் வராரு அம்புட்டு சம்பளத்தையும் விட்டுட்டு? அவ்வளோ பெரிய ஸ்டாரா இருக்காரு, ஸ்டாரு டாப் லெவலில் இருக்காரு, அவர் ஏன் இறங்கி வராரு? மக்களுக்காண்டி நான் ஏதாவது செய்யணும், என் மக்கள் எனக்காண்டி செஞ்சுருக்காங்க, அவங்களுக்காண்டி நான் செய்யணும்னு வராரு. வரும்போது நல்லா இருக்கு, அவர் வரணும், கன்ஃபார்ம் ஒரு மாற்றம் வரும். அன்னைக்கு எப்படி எம்ஜிஆர் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரோ அதே போல தளபதி கொண்டு வருவார்.
அவரு
காமராஜர், இளைய காமராஜர்னு சொல்றேன் அவரை. மற்றபடி மாநாடு பார்க்கும்போது நல்லா இருக்கு. மதுரையில வந்து இரண்டாவது மாநாடு பெரிய வைப்பா இருக்கும். அன்னைக்கு எப்படி விஜயகாந்த் மதுரையில மாநாடு வச்சாரு அதே போல பயங்கரமா இருக்கும் மாநாடு, ரொம்ப சூப்பரா இருக்கு. 21ஆம் தேதி வருவோம், கன்ஃபார்ம் மாநாடு தரமா இருக்கும்.
தளபதி எந்த தொகுதியில் நிற்பாருன்னு மதுரை மேற்கு தொகுதின்ற மாதிரி பேச்சு அடிபடுது. உங்களுக்கு எதுவும் நியூஸ் வந்துச்சு அந்த மாதிரி?
நிக்கலாம். மதுரை வந்து அவர்
இல்ல பேச்சு வந்துச்சா உங்களுக்கு? அந்த மாதிரி அடிபட்டுச்சா? பேச்சு வந்துச்சா?
பேச்சு வந்துச்சு, அடிபட்டுச்சு.
வந்துச்சு. அந்த மாதிரி இப்ப அனௌன்ஸ் பண்ணாரா என்ன ஆகும்?
அனௌன்ஸ் பண்ணான்னா ரொம்ப சந்தோஷம்தான். மதுரை வந்து எப்படி சொல்றது, அவர் கோட்டை, அது அவர் கோட்டை, அவர் இடம். அவர் வந்து ஒரு கை காட்டினான்னா நில்லுனா நிற்பான், எந்திரினா எந்திரிப்பான். அவர் ஒரு கை காட்டினான்னா என்ன வேணாலும் செய்வான்.
மதுரையில் நின்றா
அவருக்கு வந்து அவர் ரசிகனா நாங்கள் இல்லை.
இல்ல போஸ்டே அடிச்சிருந்தாங்க, 1 லட்சத்தி சம்திங் வித்தியாசத்தில் ஜெயிச்சுட்டாருன்னே தொகுதியில போஸ்ட் அடிச்சிருந்தாங்க. அதனாலதான் கேட்கிறேன் அந்த விஷயம்.
போஸ்ட் அடிச்சிருந்தாங்க. எல்லாரும் சொல்றாங்க அவர் ரசிகர் ரசிகர்னு. அவர் கூட நிக்கிறது அவர் செஞ்சது நல்லதுக்காண்டியா நாங்கள் நிற்கிறோம். அவர் மக்களுக்கு செஞ்ச நல்லதை பார்த்தா நாங்கள் நிற்கிறோம். ரசிகர்ன்றதெல்லாம் அப்புறம், அவர் ரசிகர்ன்றதெல்லாம் அப்புறம் படம் பார்த்து அப்புறம் அவர் செஞ்ச நல்லதுக்காண்டியா நிற்கிறோம். யாரும் பேசிடக்கூடாது. அவர் செஞ்ச நல்லதுக்காண்டியா நாங்கள் அவர் கூட என்றென்றைக்கு நிற்போம். இன்னைக்குள்ள அவரை எங்க எந்த உச்சத்துக்கு கொண்டு போய் உட்கார வைக்கணுமோ நாங்கள் செய்வோம். சிஎம் சீட்டில் அவர் வந்து எப்படின்னா சும்மா நின்னா மாத்திரம் போதும், நாங்கள் தூக்கி சேர்ல உட்கார வச்சிரோம். மாளிகையில கோட்டையில கொண்டு போய் அவரை உட்கார வச்சிரோம். அவரை செய்ய வேண்டியதெல்லாம் நல்லது. அப்படியே அப்படியே ஒரு சைனை போட்டு நல்லது செய்ய வேண்டியதுதான், மக்கள் தூக்கி உட்கார வச்சிடும். அவர் பயப்படவே தேவையில்லை. 2026 தளபதி தான், தளபதி நாடு தான் தமிழ்நாடு. TN for TVK.